வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாத விட்டால் பிப்ரவரி 26 முதல் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் அப்படின்ட்டு ஊழியர்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க. முதல்வருக்கு ஜாக்டோ ஜியோ கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. என்னன்றதை பற்றி பார்க்கல. 400 ஆசிரியர்களுடைய இறுதி தீர்ப்பு இன்று இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட போகிறாங்க. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வரும் பிப்ரவரி 26 முதல், ஓகேங்களா? ஸோ அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை அறிவித்துள்ளனர். இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டமைப்பில் சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலினுக்கு அனுப்பியுள்ள கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2011 ஆண்டிலும் 2016 அதிமுக ஆட்சி தொடர்ந்த போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கோரிக்கைகள் கிடப்பில் போடப்பட்டது. அதன்படி வரும் ஜனவரி 22 மற்றும் 24 மாநிலம் முழுவதும் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் ஜனவரி 30ஆம் தேதி தலைநகரங்களில் மறியல், பிப்ரவரி 5 முதல் 9 வரை பாஜக அதிமுகவை தவிர்த்து அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து ஆதரவு கோருவது, பிப்ரவரி 10 மாவட்ட அளவில் வேலைநிறுத்தம், பிப்ரவரி 15 ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம், பிப்ரவரி 24 6 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடத்தலாம் அப்படின்ட்டு கூறியிருக்காங்க. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சருடன் சந்திப்பு. இதற்கிடையில் தங்கம் தென்னரசுவை ஜாக்டோ ஜியோ அமைப்பின் அங்கமான தமிழ்நாடு தலைமைச் செயலர் சங்க நிர்வாகிகள் கு. வெங்கடேசன் உள்ளிட்டோர் சந்தித்து பேசினர். அப்பொழுது மனித வள மேலாண்மைத்துறை அனுப்பிய கடிதத்தில் முரண்பாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டன. இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்ததாக நிர்வாகிகளும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட போராட்டங்கள் எல்லாமே நடத்த போகிறாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 149 ஜிஓவையும் டெட்டாசிரியர்களுக்கு உண்டான பணி நியமனத்தையும் விரைவில் அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ டெட்டு ஆசிரியர்களில் 400 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனத்தை உடனடியாக வழங்க போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET paper 1 மற்றும் பேப்பர் 2 உடைய பாஸ் மதிப்பெண்களை குறைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. TET paper 1 மற்றும் பேப்பர் 2 உடைய பாஸ் மதிப்பெண்கள் 82லிருந்து 75ஆக மாற்றலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பொறுத்தது நாம் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.